சேவை கட்டணம் வசூலிப்பது குறித்து டெல்லி உயர்நீதிமன்றம் இந்திய உணவக சங்கத்தை கடுமையாக சாடியுள்ளது. ஏற்கனவே உணவகங்களில் எம்.ஆர்.பி எனப்படும் அதிகபட்ச சில்லறை விற்பனை விலையில் விட அதிகமாக வசூலிக்கும் நிலையில் ஏன் சேவை கட்டணமும் வசூலிக்கிறார்கள் என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த கேள்விகளை தலைமை நீதிபதி தேவேந்திரகுமார் உபாத்யாயா மற்றும் நீதிபதி துஷார் ராவ் கெடேலா ஆகியோர் அடங்கிய அமர்வு, இந்திய தேசிய உணவக சங்கம் மற்றும் இந்திய ஹோட்டல்கள் மற்றும் உணவக சங்கங்களின் கூட்டமைப்பு ஆகியவற்றின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் எழுப்பியது. கடந்த மார்ச் மாதம் டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி, உணவகங்கள் உணவு பில்களில் சேவை கட்டணத்தை மறைமுகமாகவும் மற்றும் கட்டாயம் என்ற முறையிலும் வசூலிக்க முடியாது என்று வழக்கு ஒன்றில் தீர்ப்பு வழங்கினார். ஏனெனில் இது பொது நலனுக்கு எதிரானது மற்றும் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைக்கு சமம் என அவர் தெரிவித்தார். இப்படியான நிலையில் தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிராக உணவக சங்கங்கள் தாக்கல் செய்த மனுவை இரு நீதிபதிகள் அமர்வு விசாரித்தது. ஆனால் உணவகங்கள் வாடிக்கையாளர்களிடம் 3 வகைகளில் இதனை வசூலிப்பதாக தெரிவித்தது. ஆனால் நீதிமன்றமோ வாடிக்கையாளர்களிடம் சேவை கட்டணம் தன்னிச்சையாக வசூலிக்கப்பட்டு வலுக்கட்டாயமாக அமல்படுத்தப்படுகிறது என்பதில் உறுதியாக இருப்பதாகவும் அத்தகைய சூழ்நிலையில் வாயை மூடிக்கொண்டு இதனை வேடிக்கை பார்க்க முடியாது என்றும் நீதிமன்றம் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.